பின்வெளி தழும்புகள் என்கின்ற இந்த நூலை எழுதி என்று வெளியிடுவதற்கு காரணமாக இருந்து இந்த நிகழ்வில் தலைமையேற்று இதை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய திரு நம்பி நாராயணன் அவர்களே இந்த நூலை படிக்கிறபோது சரத்சந்திரர் கமலாவை என்னுடைய மூளையிலிருந்தும் தேவதாசை என்னுடைய இதயத்திலிருந்தும் எழுதினேன் என்று கூறுவார் திரு நம்பி நாராயணன் அவர்கள் இந்த நூலை தன்னுடைய மூளையிலிருந்தும் இதயத்திலிருந்தும் எழுதியிருக்கிறார் இந்த நூலுக்கு இன்று நடக்கின்ற இந்த வெளியீட்டு விழாவில் தலைமையற்றிருக்கிற திரு நம்பி நாராயணன் அவர்களே இந்த நூலின் தமிழாக்கத்தை திறம்படச் செய்த மதிப்பிற்குரிய நண்பர் திரு ஜே நாதன் அவர்களே இந்த நூலை இணை ஆசிரியராக இருந்து மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் ஆங்கிலத்தில் எழுதிய நண்பர் திரு அருண்ராம் அவர்களே இந்த மேடையில் இதன் மின்னச்சு பதிப்பை வெளியிட்ட மதிப்பிற்குரிய எழுத்தாளர் திருமதி சிவசங்கரி அவர்களே இந்த நூலின் அச்சு பிரதியை பெற்றுக்கொண்ட மதிப்பிற்குரிய இதழியலாளர் எழுத்தாளர் திரு மாலன் அவர்களே இங்கு வாழ்த்துரை வழங்கிய திரு மணிநாதன் அவர்களே திரு அக்பர் கவுசர் அவர்களே திரு ஹரிகோபாலன் அவர்களே இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு அரும்பாடுபட்டு இவற்றை வெளியிட்ட புஸ்தகாவை சார்ந்த திரு பிரசன்னா அவர்களே அதன் முக்கிய பொறுப்பாளர் திரு ராஜேஷ் அவர்களே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற எழுத்தாளர் லதா சரவணன் அவர்களே இந்த அரங்கத்தில் கூடியிருக்கின்ற பெரியோர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மேடை ஒரு கனமான மேடை ஏனென்றால் இதன் மின்னச்சு பிரதியை வெளியிட்ட எழுத்தாளர் திருமதி சிவசங்கரி அவர்கள் சென்ற வாரம்தான் இலங்கைக்கு சென்று கம்பன் விருது பெற்று திரும்பியிருக்கின்றார் சிறுகதை நாவல் கடிதங்கள் கட்டுரை தன்முனைப்பு நூல்கள் என்று எல்லாவிதமான இலக்கிய வடிவங்களிலும் நூல்களை எழுதி தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு அளித்த பெருமை அவருக்கு உண்டு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே போதை பழக்கம் எப்படி இளைஞர்களை பாதிக்கக்கூடும் என்பதை கதைகளாக எழுதி சில நேரங்களில் அவருடைய படைப்புகள் திரைப்படங்களாகும் வருகிற அளவிற்கு திகழ்ந்த எழுத்தாளர் ஒருவர் இன்று மின்னச்சு ஊடகத்தை இன்று வெளியிட்டிருக்கின்றார் என்பது இந்த நூலுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு நிகழ்வு என்று நான் கருதுகிறேன் இந்த நூலின் அச்சுப்பிரதியை பெற்று கொண்டிருக்கின்ற திரு மாலன் அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் தொலைக்காட்சி ஊடகவியலாளர் எழுத்தாளர் என்கின்ற பல பெருமைகளை கொண்டவர் அவர் இளைஞர்களை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு வகைகளில் அவருடைய திறமைகளை கண்டறிந்து அவர்களை அடையாளப்படுத்திய பெருமை கொண்டவர் பல ஊடகங்களில் வேலை செய்து அந்த ஊடகங்களுடைய அனுபவங்களையெல்லாம் கிரகித்து கொண்டு அச்சு ஊடகத்திலும் காட்சி ஊடகத்திலும் மின்னிய பெருமை திரு மாலன் அவர்களுக்கு உண்டு அவர் ஆசிரியராக இருந்து புதிய தலைமுறை என்கிற இதழை நடத்தி வந்தபோது என்னையும் அதில் பத்தாயிரம் மைல் பயணம் வைய தலைமைகள் போர்த்தொழில் பழகு போன்ற தொடர்களை சுதந்திரமாகவும் விரிவாகவும் எழுதுவதற்கான வாய்ப்புகளை தந்தவர் இந்த புதிய தலைமுறை இதழை பற்றி நான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும் புதிய தலைமுறை இதழ் என்பது அரசியலோ திரைப்படமோ இல்லாமல் இளைஞர்களை மட்டுமே அடையாளப்படுத்துகிற வகையில் வெளியான ஒரு இதழாக இருந்தது தொடக்கத்தில் ஐந்து ரூபாய்க்காக அது வெளி விற்கப்பட்ட போது அனைத்து இல்லங்களிலும் அவசியமான ஒன்றாக அது இடம்பெற்றிருந்தது மாணவர்களும் இளைஞர்களும் தங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் சிகரத்தை தொட வேண்டும் சிறைகளை உடைக்க வேண்டும் சிறகுகளை பெற வேண்டும் சிரமங்களை குறைக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே அந்த புத்தகத்தை வாங்கி படித்தார்கள் என்னிடம் எனக்கு தெரிந்த ஒரு பழைய பத்திரிகை கடைக்காரர் சொன்னார் எல்லா இதழ்களும் இங்கே வருகின்றன புதிய தலைமுறை மட்டும் வராமல் இருக்கிறது வாங்குகிறவர்களெல்லாம் பத்திரப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று அந்த இதழ் நின்றபோது எனக்கு எப்படி மாஸ்கோவிலே முன்னேற்ற பதிப்பகம் மூடப்பட்டதோ அதை போன்ற துயரமான ஒரு நிகழ்வு எனக்கு ஏற்பட்டது என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற வாழ்த்துறை வழங்கிய திரு மணிநாதன் அவர்கள் வேலூரிலே மகளிருக்காக ஒரு கல்லூரியை நடத்தி வருகிறார் அந்த கல்லூரியில் மாணவிகளுக்கு பல்வேறு விதமான பயிற்சிகளை தந்து அவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கும் தயாரிக்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி அவர்களை அடிக்கடி சந்தித்து பலரையும் அழைத்து வந்து அவர்களோடு பேச வைத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றி வருகிறார் என்பதையும் திரு அக்பர் கவுசர் அவர்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளாக காசினி கீரையை உலகம் முழுவதும் பிரபலமாக்கி வருகின்ற ஒருவர் அவர் தன்னுடைய மூலிகை தோட்டத்தில் நாற்பத்தி எட்டு ஆலயங்களின் விருட்சங்களை நட்டு அவற்றை பராமரிக்கின்ற மத நல்லிணக்கம் பேன்றுகிறவர் என்பதையும் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் திரு ஹரிகோபாலன் அவர்கள் மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்ல அனைத்து திறன்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செயல்படுகிறவர் என்பதையும் குறிப்பிட விரும்புகிறேன் இந்த நூலின் ஆங்கில பிரதியில் இணை ஆசிரியராக இருந்து அதை அழகாகவும் நேர்த்தியாகவும் எழுதிய திரு அருண்ராம் அவர்கள் ஊடகங்களில் பல்வேறு பொறுப்புகளை வகிக்கிறவர் பல கட்டுரைகளை எழுதியவர் புலனாய்வு கட்டுரைகளை எழுதிய காரணத்தினால் சரோஜினி விருதை அவர் பெற்றவர் என்பதையும் இந்த இடத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்த நூலை பொறுத்தவரை இங்கே இதை தொகுப்புரை ஆற்றிக் லதா சரவணன் அவர்கள் வெறும் தொகுப்பாளர் அல்லர் அவர் ஒரு எழுத்தாளரும் கூட வட சென்னையிலே அவர் ஒரு துறிக்கடையை நடத்தி வருகிறார் இருந்தாலும் வாசகருடைய இதயங்களில் நல்ல எண்ணங்களை நெசவு செய்ய வேண்டும் என்கிற காரணத்திற்காக அவர் சிறுகதைகளையும் நாவல்களையும் எழுதி வருகிறார் அதுவும் புறக்கணிக்கப்பட்டவர்களை வாழ்க்கையின் விளிம்பு நிலையில் இருக்கிறவர்களை திருநங்கைகளை மாற்றுத்திறனாளிகளை மையமாக வைத்து அவர் இதுவரை பதினேழு நாவல்களை படைத்திருக்கிறார் மின்தடி என்கின்ற ஒரு மின் இதழையும் நடத்தி வருகிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது இந்த சூழலில் இந்த நூலைப் பற்றி கூறுகிற போது திரு நம்பி நாராயணன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை குறிப்பிட்டும் அவர் தன்னுடைய பணிக்காலத்தில் சந்தித்த சவால்களை குறிப்பிட்டும் ஒரு நூலாக தொகுத்து இங்கே கொடுத்திருக்கிறார் அவருடைய வாழ்க்கையினுடைய பயணம்தான் இந்த விண்வெளி தழும்புகள் என்று இங்கே வெளியாகியிருக்கிறது திரு நம்பி நாராயணன் அவர்கள் மதுரையிலே இருக்கிற தியாகராசர் கல்லூரியில் எந்திரவியல் படித்தவர் அதற்கு பிறகு அவர் விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு பணிக்கு சேர்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அவர் பிரான்சுக்கு ஐம்பது விஞ்ஞானிகளை தேர்ந்தெடுத்து கொண்டு பண்டமாற்று முறையிலே அங்கே இருக்கிற தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வதற்காக புறப்படுகிறார் அவருடைய முக்கியமான பங்களிப்பே பிரான்ஸ் நாட்டுடன் சேர்ந்து விகாஸ் வைக்க என்கின்ற திரவ உந்து விசை என்ஜின் ஒன்றை கண்டுபிடித்து அதன் மூலம் அனுபவத்தை பெற்று இங்கே திரும்புகிறார் அவருடைய அனுபவங்களின் தொகுப்பாக இந்த நூல் இருக்கிறது இந்த நூலை தமிழிலே மொழிபெயர்த்தவர் திரு ஜேவிநாதன் அவர்கள் ஜேவிநாதன் அவர்கள் அரசு அலுவலராக இருபது ஆண்டுகள் பணி புரிந்து பிறகு பத்திரிக்கை துறையிலே இருக்கிற ஆர்வத்தின் காரணமாக விருப்ப ஓய்வு பெற்று இந்த இதழியலுக்கு வந்தவர் அவர் பல்வேறு இதழ்களில் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர் இரண்டாயிரம் புலனாய்வு கட்டுரைகளை எழுதி நேர்மையாகவும் தூய்மையாகவும் பணியாற்றியவர் அதற்காக அவருக்கு விஜில் என்கிற அமைப்பு தங்கப் பதக்கங்களை தந்ததோடு மட்டுமில்லாமல் இவருக்கு பாஞ்சஜானிய விருது என்கிற ஒரு விருதையும் அது வழங்கியிருக்கிறது இது தவிர ஜேவிநாதன் அவர்கள் தன்னுடைய படைப்பாக்க திறனின் காரணமாக நானூறு சிறுகதைகளை எழுதியிருக்கிறார் இந்த நானூறு சிறுகதைகளில் மூன்றுக்கு இலக்கிய சிந்தனை பரிசு கிடைத்திருக்கிறது இது தவிர அவர் பல கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார் அவருடைய வேட்டை என்கிற நூலுக்கு ஜெயகாந்தன் அவர்கள் ஓர் அற்புதமான முன்னுரையை எழுதியதோடு அதிலே குறிப்பிடுகிறார் இந்த தொகுப்பை படித்தால் ஜேவிநாதன் அவர்கள் சிறுகதைகளை வேறு எங்காவது தொகுப்பாக போட்டிருக்கிறாரா என்று தேட தூண்டும் என்று ஜெயகாந்தன் அவர்களே குறிப்பிட்டிருக்கிறார் அதில் வேட்டை என்கிற கதை ஒரு அற்புதமான கதை நாச்சான் என்கிற ஒருவன் அவருடைய மனைவி வேறு யாரோடோ போய்விடுவார் அவன் வேட்டை ஒன்றுக்கு போகிறான் வேட்டை என்றால் புலி வேட்டை அல்ல மான் வேட்டை அல்ல காட்டெருமைகளை வேட்டையாடுவதல்ல அணிலை வேட்டையாடுவதற்கு செல்கிறான் எளிய மனிதர்கள் வேட்டையாடுவதும் எளியவையாகவே இருக்கும் என்பதுதானே உண்மை எனவே அவன் அணிலை வேட்டையாடச் செல்லுகிறான் கீரியை வேட்டையாடச் செல்லுகிறான் அவனோடு குப்பன் என்கிறவனும் வருகிறான் வேட்டையில் ஏதாவது விழுந்தால் இரவிலே நம் வீட்டிலே கறிக்குழம்பு வைக்கலாம் என்று அழைக்கிறான் ஒன்றும் விடவில்லை அவன் வைத்த ஓனானை விரியன் சாப்பிட்டு இறந்து போய் விடுகிறது வீட்டுக்கு ஏமாற்றமாக திரும்புகிறான் அவன் ஒரு சபலத்திற்கு பலியாகிறான் இதுதான் வேட்டை என்கிற கதை இன்னொரு அற்புதமான கதை எழுதியிருப்பார் அது நியாயம் என்கிற கதை அதிலே சம்சுதீன் பாய் என்கிற ஒரு பாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது மத நல்லிணக்கத்திற்கு மிகவும் உகந்த ஒரு சிறுகதையாக அது படைக்கப்பட்டிருக்கிறது இந்த நூலை தமிழிலே அவர் மொழியாக்கம் செய்திருக்கிறார் ஒன்றை மொழியாக்கம் செய்வது என்பது மிகவும் சிரமமான காரியம் என்பதை நாம் அறிவோம் ஏனென்றால் மொழி என்பதே எண்ணங்களின் மோசமான மொழிபெயர்ப்பு தான் வழி என்று சொன்னால் முள் குத்துவது வேறு வழி கத்தியிலே குத்துவது வேறு வழி ஆனால் அனைத்தையுமே நாம் வலிக்கிறது என்றுதானே குறிப்பிடுகிறோம் எனவே எண்ணங்களை தான் மொழியாக இருக்கிறது அது மோசமான மொழியாக இருக்கிறது ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்ப்பது இன்னும் சிரமம் ஏனென்றால் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது எனவே ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு ஆக்கம் செய்கிற போது அந்த மொழியின் நுட்பங்களை அறிந்து கொண்டு அது தடங்கள் இல்லாத வாசிப்புக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே மொழிபெயர்த்தால் தான் அது சிறந்த மொழிய பெயர்ப்பாக இருக்க வேண்டும் அது ஒரு படைப்பாளியாகவும் இருக்க வேண்டும் படிப்பாளியாகவும் இருக்க வேண்டும் அதனால்தான் அதை மொழி பெயர்ப்பு என்று போடாமல் மொழி ஆக்கம் என்று போடு போட்டிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன் அந்த வகையிலே அவர் அந்த ஆங்கில மூலம் சிறிதும் கெடாமல் அதே நேரத்தில் தமிழிலே வாசிப்பவர்களுக்கு தடங்கள் இல்லாமல் வாசிப்பதற்கும் இதை மொழியாக்கம் செய்திருக்கிறார் அதற்கு அவர் மேற்கொண்ட ஒரு பணி தேவையில்லாத சிலவற்றை அவர் செய்யவில்லை உதாரணமாக எல்லோருக்கும் பழக்கமான ஆங்கில சொற்களை தமிழிலே மொழிபெயர்க்கிறேன் என்று நினைத்து கொண்டு அவற்றை மொழிபெயர்க்க முயற்சி செய்யாமல் அப்படியே கொடுத்திருக்கிறார் உதாரணமாக நான் மூளைக்குள் சுற்றுலா என்கிற ஒரு நூலை எழுதியபோது ஒன்றை உணர்ந்தேன் பெரும்பாலான மருத்துவ சொற்கள் ஆங்கில சொற்களே அல்ல அவை லத்தீன சொற்கள் அதை போலத்தான் ராக்கெட் என்பதே ஒரு ஆங்கில சொல் அல்ல அது ரச்சட்டோ என்கின்ற ஒரு லத்தீன சொல்லிலிருந்து வந்ததுதான் எனவே அதை நாம் மொழிபெயர்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எங்கெல்லாம் வாசிப்பு நெருடல் ஆகுமோ அங்கெல்லாம் அந்த சொற்களையே பயன்படுத்தி அவர் மொழிபெயர்த்திருக்கிறார் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் இப்போது இந்த நூலுக்கு வருவோம் இந்த நூலை பொறுத்தவரை இந்த நூலின் கடைசி அத்தியாயங்களை நாம் வாசிக்கிறவரை சுந்தர ராமசாமி புதுமை கடிதங்களுக்கு எழுதிய அணிந்துரையைத்தான் என் நினைவிலே நான் கொண்டேன் ஏனென்றால் அதிலே சுந்தரராமசாமி சொல்லியிருப்பார் இந்த கண்மணி கமலாவுக்கு என்கின்ற இந்த கடிதங்களை வாசிக்கிற போது எனக்கு கிரேக்கத்து சோக நாடகங்கள் நினைவுக்கு வருகின்றன என்று சொல்லியிருப்பார் அதைப் போல அந்த கடைசி பக்கங்களை வாசிக்கிற வரை இது ஒரு சோக நாடமாக செல்லுகிறது ஒரே ஒரு வேறுபாடுதான் எந்த மாபெரும் தவறையும் திரு நம்பியவர்கள் செய்யவில்லை என்பதுதான் அந்த நூலின் வடிவமைப்பை பற்றி திருமதி சிவசங்கரி அவர்கள் குறிப்பிட்டார்கள் அவர் கியூபிசம் என்று குறிப்பிட்டார் ஒரு அத்தியாயத்திலே பழைய வாழ்க்கையும் இந்த புலனாய்வின் போது ஏற்பட்ட வாழ்க்கையும் மாறி மாறி கொடுத்திருக்கிற காரணத்தால் தான் இது ஒரு துப்பறியும் கதையை வாசிப்பதைப் போல பக்கங்கள் எல்லாம் வழுக்கிக் கொண்டு செல்கின்றன வாசிக்கின்ற போது அடுத்தது என்ன என்கிற ஆர்வத்தை ஏற்படுத்துகிற விதத்தில் இந்த நூல் அமைந்திருப்பதற்கு அந்த தொடக்க கால வாழ்க்கையிலிருந்து ஒரு பகுதியாக அவருடைய வாழ்க்கை விரிகிறது இரண்டாவதாக புலனாய்விலே நடக்கின்ற சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன இதிலே திரு நம்பி நாராயணன் அவர்கள் மனித மனங்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றன என்று குறிப்பிட்டார் சில நேரங்களில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய குற்றம் நிரூபிப்பதற்கு முன்னாலேயே சமூகமே விசாரணையை நடத்தி ஒரு தீர்ப்பை எழுதிவிடுவதை பார்க்கிறோம் அப்படித்தான் அவர் வஞ்சியூர் காவல் நிலையத்தில் இருக்கிற போது அங்கே இருந்த ஒரு காவலர் ஒரு ஜந்துவை போல் அவரை பார்த்தார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் சின்ன வயதிலே அம்மாவோடு எவ்வளவு பிரியமாக அவர் இருந்தார் என்பதை பதிவு செய்திருக்கிறார் அவர் வகுப்புக்கு செல்லுகிற போது அம்மா பார்க்கிற தூரத்திலேயே இருக்க வேண்டும் அப்போதுதான் நான் வகுப்பிலே அமர்ந்திருப்பேன் என்று வலியுறுத்தியதாகவும் அவர் அம்மா அப்படி பல நாட்கள் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இதிலே அவர் மதுரை தியாகராய கல்லூரியிலே தன்னுடைய இளம் அறிவியல் தொழில்நுட்பத்தை படிக்கிறார் படித்து முடித்த பிறகு அவருக்கு தொடக்கத்திலே ஒரு பணி கிடைக்கிறது அந்த பணியிலே சர்க்கரை ஆலையிலே அவர் பணியாற்ற வேண்டும் அவர் தன்னுடைய ஆசிரியர் எம் ராமமூர்த்தி என்பவர் எப்படி சொல்லிக் கொடுத்தார் என்பதை பதிவு செய்திருக்கிறார் அவருடைய ஆசிரியர் கடினமான பகுதிகளை கூட எளிமையாக சொல்லித் தருவாராம் சொல்லித்தருகிற போது ஒன்றை சொல்வாராம் நெருக்கடியான நேரங்களில் நீங்கள் நிமிர்ந்து நின்றால் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவீர்கள் என்பதுதான் அது அந்த ஆசிரியருடைய அந்த அறிவுரை தனக்கு நெருக்கடியான நேரங்களிலெல்லாம் உதவியாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார் சர்க்கரை ஆலையிலே ஒரு பணிக்கு சேர்கிறார் அந்த சர்க்கரை ஆலையிலே மிகவும் அர்ப்பணிப்போடு சர்க்கரை என்றாலும் அக்கறையோடு தான் பணியாற்றுகிறார் அங்கே மிகவும் அக்கறையோடு போது அங்கே கரும்பு சக்கை குழியை கருப்பன் என்கின்ற ஊழியர் தூய்மை செய்ய வேண்டும் அவர் அந்த குடியிலே இறங்குகிறார் சரியாக தூய்மை செய்யவில்லை மேற்பார்வை பார்க்கின்ற இவர் அவரை மேலே வரச் சொல்லிவிட்டு தானே குடியில் இறங்கி அந்த கரும்பு சக்கையை அகற்றி சுத்தம் செய்கிறார் இதை மேலதிகாரி அந்த நேரத்தில் அங்கே வந்தவர் பார்த்து விடுகிறார் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி இத்தனை அர்ப்பணிப்போடு இத்தனை பணிப்பான்போடு பணிப்பண்பாடோடு ஒருவர் பணியாற்றுகிறாரா என்று அவர் இவருடைய பெயரை குறித்து கொள்கிறார் அழைத்து மூன்று மா மூன்று ஆண்டுகள் உனக்கு பயிற்சி காலத்தை நான் குறைத்து ஆறு மாதங்களாக ஆக்கி விடுகிறேன் என்றார் ஆனால் இவருக்கு நேர் மேலதிகாரியாக சாரதி என்கிற ஒருவர் இருக்கிறார் அந்த பார்த்த சாரதி இவரை பார்க்காத சாரதியாகவே இருக்கிறார் அவர் எப்போது பார்த்தாலும் இவர் இப்படி பயிற்சி காலத்தை குறைத்து கொண்டு வந்து விட்டாரே என்பதற்காக இவர் மீது எரிந்து விடுகிறார் இவர் விடுப்பு கேட்கிறார் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சரியில்லை என்று விடுப்பு கேட்கிறார் அவர் கடுப்பு காட்டுகிறார் அதனால் பணியே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்து விடுகிறார் அப்போது தும்பாவிலே தொழில்நுட்ப உதவியாளராக விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திலே ஒரு பணி இருக்கிறது என்கிற விளம்பரத்தை பார்க்கிறார் அந்த விளம்பரத்தை பார்க்கிற போது அவருக்கு ஒன்று தோன்றுகிறது நாம் இதிலே விண்ணப்பிக்கலாமே என்று தேதி முடிந்து விடுகிறது இரண்டு நாள் ஆன பிறகும் எதற்கும் போய்தான் பார்ப்போமே என்று நேரடியாக போகிறார் அங்கே இயக்குநராக மூர்த்தி என்கிற ஒரு மனிதர் இருக்கிறார் அவர் அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார் காலதாமதமான ஒரு விண்ணப்பம் தான் இவர் விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திலே அடியெடுத்து வைத்தார் அப்போது அந்த மூர்த்தியை பற்றி சொல்லுகிறார் மிக அற்புதமான மனிதர் அவர் எப்போதுமே கோப்புகளில் நெறிமுறைகள் எப்போது அந்த நியாயத்தை மீறவில்லை என்று தோன்றுகிறதோ அப்போது அந்த நெறிமுறைகளை அவர் மரியாதை செலுத்துவர் சிவப்பு நாடாவை மீறி சிந்தித்தவர் என்று குறிப்பிடுகிறார் திரு மாலன் அவர்களுக்கு நான் கூற விரும்புகிறேன் நானும் சிவப்பு நாடாக்களை மீறி சிந்தித்தவன் தான் என்பது ஆகவே அந்த மூர்த்தி அவர்களைப் பற்றி மிகவும் சிலாகித்து பேசுகிறார் அதற்கு பிறகு அவர் தன்னுடைய அந்த பரிசோதனையிலே புலனாய்விலே ஏற்படுகிற எல்லாம் கூறுகிற போது ஒன்றை கூறுகிறார் தன்னுடைய தந்தை கூறிய அறிவுரை அது உனக்கு ஏதாவது நெருக்கடி நேருகிற போது உச்சபட்ச கஷ்டத்தை மனத்திலே நினைத்துக்கொள் அதை சந்தித்தால் என்ன ஆகும் என்று எண்ணிக்கொண்டாயானால் நிச்சயமாக அதிலிருந்து உன்னால் விடுபட முடியும் என்று கூறுகிறார் அதை நான் படித்தபோது எனக்கு செனக்கா அவனுடைய வாழ்க்கை நினைவுக்கு வந்தது நீரோவனுடைய ஆலோசகராக செனக்கா இருக்கிறார் நீரோ மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்ததே செனக்கா இருக்கிற வரைதான் ஆனால் செனக்காவுக்கு தெரியும் எப்போது வேண்டுமானால் இந்த நீரோ மாறக்கூடும் நம்மையும் தண்டித்து விடக்கூடும் என்று அவர் மனத்தை தயார் செய்து கொள்கிறார் நீரோவை ஒரு தீவிலே கொண்டு போய் அடைத்து விடுகிறார்கள் ஒரு கட்டத்தில் நீரோ தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று ஆணை வருகிறது ஆனால் அதற்குள்ளேயே பல முறை தான் தற்கொலை செய்வதைப் போல மனத்திலே காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தி நீரோ மரணம் வருகிற போது அது ஒத்திகையாக ஆகிவிட்டது அவர் உள்ளே செல்லுகிறார் தன்னுடைய நரம்புகளை தானே கிடித்துக் கொள்ளுகிறார் சுடு நீரிலே அமர்கிறார் அப்போது அந்த ரத்தம் வெளியே வேகமாக வரும் என்று அந்த மரணத்தை மகிழ்ச்சியுடன் சிரிப்புடன் ஏற்றுக்கொண்டார் நீரோ என்று உச்சபட்ச கஷ்ட கஷ்டத்தை ஒருவர் காட்சிப்படுத்துகிற போது அது ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும் என்பதற்கு உதாரணம் அது அதை போலவே நாம் நெருக்கடியிலே இருக்கிற போது திடமாக இருப்போம் இங்கே இருப்பவர்கள் சொன்னார்கள் அவர் புலனாய்விலே முப்பது மணி நேரம் நின்றார் தண்ணீர் கூட அருந்தாமல் இருந்தார் அதற்கு பிறகு அவர் மகாத்மா காந்தியடிகளுடைய அகிம்சை போராட்டத்தின் மீது எப்படி நம்பிக்கை வைத்தார் என்பதையெல்லாம் அந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறார் ஆனால் அந்த நெருக்கடிகளின் போதெல்லாம் அவர் சிறிதும் கலங்காமல் இறுக்கமாக ஒரு பாறையை போல இருக்கிறார் ஆனால் எப்போது சிபிஐனுடைய ஓர் அதிகாரி விஜய ராமாராவ் என்பவர் உங்களுக்கு நாங்கள் தவறிழைத்து விட்டோம் என்று ஆறுதல் சொல்லுகிறாரோ அப்போது தேம்பி தேம்பி அழுகிறார் என்பதை நான் பார்த்திருக்கிறேன் ஒரு காலத்தில் கல்லூரிகளில் ராகிங் செய்வார்கள் அப்போது ராகிங் செய்கிற மாணவர்களிடம் திடமாக மாணவர்கள் இளம் மாணவர்கள் நின்றிருப்பார்கள் அவர்களெல்லாம் ரேகிங் செய்து முடித்த பிறகு ஒரு நல்ல மூத்தமானவர் வருவார் அதிகமாக ரேகிங் செய்து விட்டார்களா என்று தோளிலே கை வைப்பார் பொலபொலவென்று அழுகை வரும் ஏனென்றால் ஆறுதல் சொல்லுகிற இடத்தில்தான் தான் அழுகை வருகிறது அப்போது எனக்கு திரு அவர்கள் இறகுகளும் பாறைகளும் என்கிற ஒரு சிறுகதையை எழுதியிருக்கிறார் அது நினைவுக்கு வருகிறது அதிலே அருணா என்கிற ஒரு பெண் அவள் மீது பாலம் பாலங்களாக பாறைகள் விடும்போது அவள் திடமாக இருந்தால் ஆனால் ஒரே ஒரு இறகு விழுந்தது அதற்கு அவள் அழுதாள் என்று அவர் குறிப்பிடுகிறார் அதுதான் அந்த கதையனுடைய முடிவு கதையை சொல்வதற்கு இங்கே நேரமில்லை ஏனென்றால் நானாவது கொடுத்த நேரத்தில் முடித்து விடலாம் என்று நினைக்கிறேன் அடுத்ததாக இதிலே அவர் விக்ரம் சாராபாயை பற்றி கூறுகிறார் விக்ரம் சாராபாய் அவர் ராக்கெட்டுகளை ஏவ வேண்டும் என்பது மட்டுமல்ல பல்வேறு விதமான கற்பனைகளை வைத்திருந்தார் ஏவுகணைகளை ஏகவிட்டு ஏறவே ஏவ வேண்டும் என்கிற கற்பனைகளையும் வைத்திருந்தார் அப்போது அவரிடம் சென்று நான் திட உந்து விசையை விட திரவ உந்து விசை மிகவும் ஏற்றதாக இருக்கும் என்று அது தொடர்பானவற்றையெல்லாம் படித்த குறிப்பை கொடுத்துத்தான் அவரை திரவ உசை விசை சுந்து சக்தியின் பால் ஈர்த்தேன் என்று ஒரு குறிப்பை குறிப்பிடுகிறார் இன்னொரு இடத்திலே குறிப்பிடுகிறார் விக்ரம் சாராபாய் இரண்டு பொறுப்பை வகிக்கிறார் ஒன்று அணு ஆராய்ச்சி நிலையம் இன்னொன்று விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் அந்த அணு ஆராய்ச்சி நிலையத்தில் வேலை செய்கிறவர்களிடம் அவர் கடுகடு என்று இருப்பார் ஆனால் விண்வெளி ஆராய்ச்சியில் இருக்கிற போது அனைவரிடமும் தோல் மீது கை போட்டுக்கொண்டு சிநேகமாக இருப்பார் என்று எழுதுகிறார் நான் யோசித்து பார்த்தேன் இதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்குமா ஏனென்றால் அணு என்றால் உள்ளே போக வேண்டிய ஒன்று விண்வெளி என்றால் வெளியே பறக்க வேண்டிய ஒன்று அதனால் அணுவிலே வேலை செய்கிற போது அணுவை போல இருந்திருக்கிறார் விண்வெளியிலே இருக்கிற போது விண்வெளியிலே பறந்திருக்கிறார் இன்னொரு கருத்தை சொல்லுகிறார் இவர் அமெரிக்காவுக்கு செல்லுகிற போது அதே விமானத்தில் முதல் வகுப்பில் அவர் பயணம் செய்கிறார் இவர் இரண்டாம் வகுப்பிலே பயணம் செய்கிறார் விக்ரம் சாராபாய் இவர் இரண்டாம் வகுப்பிலே பயணம் செய்வதை பார்த்து அவர் தன்னுடைய கோப்புகளோடு வந்து இவர் பக்கம் அமர்ந்து இறுதி வரை இவருடனேயே பயணம் செய்தார் என்கிற அந்த மனிதநேய பண்பை இவர் குறிப்பிட்டிருக்கிறார் இங்கே எல்லோரும் அவருடைய புலனாய்வு பக்கங்களை சொன்னார்கள் திரு நம்பி அவர்களுடைய மனிதநேய பக்கங்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன் பிரான்சிலே வேலை செய்கிற போது மேரி என்கிற ஒரு சமூக சேவகர் அவருடைய துணையோடு அனைவருக்கும் சமமான மருத்துவ நிதியை இவர் கொடுக்கிறார் இரண்டாவது அந்த பணியாளர்களை எப்படி தேர்வு செய்தார் என்று சொல்லுகிறார் நான் புத்தி கூர்மை உள்ளவர்களை மட்டும் எடுக்கவில்லை யாருடைய இதயத்திலே ஒரு பொறி கலன்று கொண்டிருக்கிறதோ அவர்களைத்தான் நான் தேர்ந்தெடுத்தேன் என்று குறிப்பிடுகிறார் அங்கே பணியாற்றுகிற ஒருவர் விதிகளுக்கு முரணாக தன்னுடைய கர்ப்பிணி மனைவியை அழைத்துக் கொண்டு வந்து வந்துவிடுகிறார் குழந்தை பிறக்கிறது ஆனால் நுரையீரலிலே பிரச்சனை அதை வெண்டிலேட்டரிலே வைக்கிறார்கள் மூன்று நாட்கள் வைத்தார்கள் எதுவும் முன்னேற்றம் இல்லை இறந்து விடுவது உறுதி எனவே எடுத்துச் செல்லுங்கள் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள் அதற்கு மேல் வைக்க வசதி இல்லை அப்போது இவர் மேரியனுடைய உதவியை தேடுகிறார் மேரி வருகிறார் இனி எத்தனை நாட்கள் வைக்க முடியும் என்று அந்த மருத்துவர்கள் கேட்கிறார்கள் இன்னும் ஐந்து நாட்கள் வையுங்கள் என்று ஏதோ ஒரு கணக்கில் அவர் சொல்லுகிறார் ஐந்து நாட்கள் வைத்தால் சரியாகிவிடுமா என்றெல்லாம் அவருக்கு தெரியாது சொல்லுகிறார் வைக்கிறார்கள் இரண்டாவது நாளே முன்னேற்றமாகிறது அந்த குழந்தை பிழைத்துக் கொள்கிறது முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு திருவனந்தபுரத்தில் ஒரு துணிக்கடைக்கு வெளியே அந்த பெண்ணும் தாயும் வந்து இவருக்கு நன்றி சொன்னார்கள் என்று எழுதியிருக்கிறார் இன்னொன்று பாண்டா என்கிற ஒருவர் அங்கே பய இவரோடு பணியாற்றுகிறவர் அவருக்கு மிகப்பெரிய வியாதி ஒன்று வந்து விடுகிறது அவரையும் மிகவும் சிரமப்பட்டு காப்பாற்றுகிறார் விவரங்களுக்குள் நான் செல்லவில்லை இன்னும் ஒரே ஒரு இடத்தில் பணிக்காக தான் செய்து கொண்ட ஒரு சமரசத்தை குறிப்பிடுகிறார் பாலகிருஷ்ணன் என்பவர் சக ஊழியர் அவருக்காக ஒரு தொலைபேசி வருகிறது பாலகிருஷ்ணனுடைய மகன் மிகவும் மோசமான உடல்நிலையோடு இருக்கிறார் என்று அந்த செய்தியை சொன்னால் பாலகிருஷ்ணன் பிரான்சிலிருந்து வந்தால் அந்த பணி பாதிக்கப்படுமே என்பதற்காக அதை மறைத்து விடுகிறார் குழந்தை இறந்து விடுகிறது கடைசி வரை மறைத்து விடுகிறார் அந்த பாலகிருஷ்ணனுக்கு குழந்தை இருப்பதைப் போல ஒரு எண்ணம் எனவே அவர் அந்த குழந்தைக்கு விதவிதமான பொம்மைகளை அங்கே சென்று வாங்குவார் இதைவிட சிறந்த பொம்மைகளை எல்லாம் நம்மூரிலேயே வாங்கிவிடலாம் என்று சொல்லி அந்த குற்ற உணர்விலே போனதாக அவர் எழுதுகிறார் அதற்குப் பிறகு பாலகிருஷ்ணன் இங்கே வந்த பிறகு அந்த செய்தி சொல்லப்படுகிறது பாலகிருஷ்ணன் கோபித்துக் கொள்கிறார் என்ற அதையும் இவர் பதிவு செய்திருக்கிறார் இன்னொரு இடத்திலே தன்னுடன் பணியாற்றுபவர்கள் எவ்வளவு அர்ப்பணிப்போடு பணியாற்றினார்கள் என்பதை குறிப்பிடுகிறார் ராஜ் என்கின்ற வெல்டர் அற்புதமாக வெல்டிங் பணியை செய்கிறவர் அவருடைய பணியை பார்த்து அந்த பிரான்ஸ் விண்வெளி ஆராய்ச்சிக் கழகம் சொல்கிறது இந்தியா கொடுப்பதைப் போல பத்து மடங்கு உங்களுக்கு ஊதியம் தருகிறோம் இங்கேயே இருந்து விடுங்கள் என்று ஆனால் அவர் மறுத்து விடுகிறார் அதுதான் முக்கியம் குப்புராஜ் என்கிற ஒருவர் அவருக்கு புற்றுநோய் தெரிந்தும் அர்ப்பணிப்போடு பணியாற்றுகிறார் அப்போது அந்த ராக்கெட் வெளியே வருகிற போது அவர் அங்கே இல்லை பல நுட்பமான விஷயங்களை நாம் விண்வெளி ஆராய்ச்சி பற்றி தெரிந்து கொள்ளுகிற விதத்தில் அவர் எழுதியிருக்கிறார் உதாரணமாக அப்போது பிரான்ஸ் இங்கிலாந்து ரஷ்யா அமெரிக்கா போன்றவை எல்லாம் அறுபது டன் கொண்ட இன்ஜின்கள் நாளை இணைத்து இருநூற்றி நாற்பது டன் கொண்ட ஒரு ராக்கெட்டை ஏவுவார்கள் ஆனால் நாமோ வெறும் அறுநூறு கிலோ எடையுள்ள ஒரு ராக்கெட்டை ஏவுவோம் இது நம்முடைய தீபாவளி ராக்கெட்டை விட சற்று பெரியது என்று நகைச்சுவையாக குறிப்பிட்டிருக்கிறார் இன்னொரு இடத்திலே ஏன் திரவ உந்து விசையை இவர் ஆதரிக்கிறார் என்பதை குறிப்பிடுகிறார் திட உந்து விசையை பயன்படுத்தினால் ஒரு முறைதான் அந்த பரிசோதனையை நிகழ்த்த முடியும் ஆனால் திரவ உந்து விசையை பயன்படுத்தினால் பலமுறை பயன்படுத்தலாம் என்று குறிப்பிடுகிறார் இங்கே எல்லோரும் சொன்னார்கள் அவர் ஐம்பது நாட்கள் இருந்து வருவதற்கு முன்னால் கச்சேரிப்பாடி என்கிற ஒரு சிறையில் இருக்கிறார் அங்கே சிறைச்சாலை முழுவதும் எலிகளாக ஓடுகின்றன அந்த இரவு முழுவதும் தூங்காமல் இருந்தேன் என்று குறிப்பிடுகிறார் வதந்திகள் எப்படி பரவுகின்றன என்பதற்கு ஒரு தகவலை சொல்லுகிறார் வியூர் காவல் நிலையத்தில் அவர் இருந்தபோது பாகிஸ்தானை சார்ந்த கமாண்டாக்கள் மேலே இருந்து வந்து அதிரடி தாக்குதலை நடத்தி இவர்களை மீட்பதாக ஒரு வதந்தி பரவியது என்று குறிப்பிடுகிறார் இப்படி எண்ணற்ற இடங்களில் மாறி மாறி அவருடைய வாழ்க்கை அனுபவங்களையும் அவருடைய புலனாய்வு தொடர்பாக நிகழ்ந்த பல அனுபவங்களையும் அவர் சந்தித்த போராட்டங்களையும் அவற்றில் வென்றதையும் அவருடைய குடும்பம் அவருக்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருந்ததையும் நேர்த்தியாக குறிப்பிட்டிருக்கிறார் இந்த புத்தகத்தை மிக அழகாக புஸ்தகாவை சார்ந்த திரு ஜாரஜேஷ் அவர்கள் நானூறு பக்கங்களில் வாசிக்க லகுவாக அதிக கனமில்லாத ஒரு தாளிலே வெளியிட்டு இங்கே கொடுத்திருக்கிறார் ஒரு புத்தகத்தை வாசிப்பதற்கு முன்னால் நாம் யோசிக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது இந்த புத்தகத்தால் நம் அறிவின் அடர்த்தி ஓர் அங்குலமாவது அதிகரிக்குமா என்று நிச்சயமாக இந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்தால் ஓரங்களும் அல்ல ஆறங்களும் அதிகரிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன்